ப்ரூஃப் கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. குழந்தை விட்டுட்டு என்னால் போக முடியல. So that was a very bad experience in my லைஃப்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்களோட நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம போய் கார்டு தேட முடியாது. இந்த கம்பெனி அந்த கம்பெனி நம்ம போய் அவங்கள போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது ஹாஸ்பிட்டலில். Don't want to specify the name of that company. என் பேர் Sathya Murugesan. I am a home maker. இன்னைக்கு நான் வந்து ஏகே Subramanian சாரோட பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெல்ல இன்சூரன்ஸ் அவங்கள்ட்ட போட்டோம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டது நிஜமாவே நிறைய பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு. அதே மாதிரி ஏகே சார் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து மும்பைலேருந்து வந்ததுனால எனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி அவ்வளோவா ஸ்டார்டிங்கில் அவேர்னஸ் இல்லை. டூ தௌசண்ட் டென்ல வேற ஒரு கம்பெனியில் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். I don't want to specify the name of that company. But அவங்க வந்து எங்களுக்கு சொன்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணலை. அது வந்து எங்களுக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. அதுக்கப்புறம் நல்ல கம்பெனி எதுன்னு சொல்லி தேடும் போது நாங்கள் கூகுள் பண்ணும்போது ஏகே சார் பற்றி தெரிய வந்தது. அவங்களுக்கு கால் பண்ணோம். ஸோ ஸ்ட்ரைட்லி அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் இன்சூரன்ஸ் போட்டுட்டோம். போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பயமா இருந்தது. ஏன்னா வேற கம்பெனியில் போடும்போது நிறைய அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. நாங்கள் அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், Cashless பண்ணுவோம் எல்லாம் சொல்லிட்டு. பட் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது திரும்பி இப்படி இவங்கள்ட்டையும் அப்படிதான் இருக்குமான்னு சொல்லி ஒரு பயம் இருந்தது. பட் அப்படி இல்லை. என் பையனை நான் ஃபர்ஸ்ட் டைம் நைட் டைம்ல வந்து ஃபீவர் ரொம்ப அதிகமாக one nought one one nought two வந்தது. ஸோ அந்த நேரத்தில் யார் கால் பண்ணதில்லை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து என்ஆர்ஐ, அவங்க இங்கே இல்லை. உடனே என் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி சொன்னோன்னா அவங்க வந்து ஏகே சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஏகே சார் தான் என்னை கைட் பண்ணாங்க. ஏன்னா நான் மதுரையில் புதுசாக இருந்ததுனால எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்ஸ் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ரைட்டாக ஏகே சார் ஃபோன் பண்ணி என்னோட பேரெல்லாம் சொல்லி ஸ்ட்ரைட்டாக டாக்டர்கிட்ட போனோடனே ஏகே சார் பேரை சொன்னோடனே எங்களை உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அட்மிட் பண்ணோன்னே ஃபுல் கேஷ்லெஸ்ஸாக இருந்தது. நான் கொஞ்சம் அதனால நம்ம கேஷ் எடுத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற அந்த டென்ஷன் இல்லாமல் இருந்தது, டென்ஷன் ஃப்ரீயாக இருந்தது. அப்புறம் ஏகே சார் ஃபோன் பண்ணி நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி த்ரீ டு ஃபைவ் டேஸ் ஏதோ நான் அட்மிட் இருந்தேன். அது வரைக்கும் நான் எதுவுமே கேஷ் பே பண்ணல. ப்ளஸ் லாஸ்ட் டே வந்து இன்சூரன்ஸ்ல அவங்க கொடுத்த அந்த கார்டு மட்டும் நான் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தோன்னே அது எல்லாமே கிளைம் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இது எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏற்கனவே நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பேரண்ட்ஸ் வந்து எப்பவுமே ரொம்ப ஒரு ஹெக்டிக்ல இருப்போம், அந்த ப்ரெஷர்ல இருப்போம். அந்த நேரத்தில் யாராவது இப்படி ஒரு சப்போர்ட்டிவ் ஆள் நம்மளுக்கு இருந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கும், நம்ம குழந்தைங்களை கவனிக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால நான் இன்னும் ப்ரிஃபர் பண்ணுவேன் ஏகே சாரோட சர்வீஸ் பெஸ்ட்னு சொல்லி. வேற யாருக்காவது இருந்தாலும் நான் என்னோட ஃபேமிலியில ரெண்டு மூணு பேர் நான் ப்ரிஃபர் பண்ணி ஏகே சார்ட்ட இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இன்னமும் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஏகே சாரோட சர்வீஸ் வந்து ரொம்ப பெஸ்ட். இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி அதுதான் நான் சொல்றேன், என்னோட பையனுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போகும்போது அவங்க வந்து நான் இப்படிதான் வேற கம்பெனியில் நான் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். அந்த நம்பிக்கையில நான் அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ரூல்ஸ் கேட்டாங்க. உடனே அப்போவே ப்ரூஃப் கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. குழந்தை விட்டுட்டு என்னால் போக முடியல. So that was a very bad experience in my லைஃப்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்களோட நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம போய் கார்டு தேட முடியாது, இந்த கம்பெனி அந்த கம்பெனி நம்ம போய் அவங்கள போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது ஹாஸ்பிட்டலில். பட் அந்த டைம்ல அப்படி ஒரு டைம்ல வந்து நான் ஏகே சார் ஃபோன் பண்ணேன்னா ஏகே சார் வந்து எல்லாமே பார்த்துப்பாங்க, நீங்க மட்டும் குழந்தைய பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் ஆல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய தடவை நான் அப்படிதான் என் குழந்தைக்கு அட்மிட் பண்ணிருக்கும் போது ஏகே சார் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. எத்தனை thanks சொன்னாலும் கம்மி ஏகே சாருக்கு. Thank you so much.